அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகத்துல எத்தனையோ பேர் பெரியவர்களாக அறியப்பட்டிருக்கு. ரொம்ப பலசாலியா, சக்தி மிக்கவங்களா, அதிகாரம் மிக்கவங்களா, உயர்ந்த மனிதர்களா அறியப்பட்டிருக்கு. நாம் ஒரு உயர்ந்த மனிதர் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல யார் பணம் அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்கதான் பெரிய மனுஷங்க. யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர் அந்த அதிகாரத்தை பணமாக மாற்றுவார், அவங்கதான் பெரியவங்க. யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்களை பெண்கள் அடிமை செய்வார்கள். எனவே இப்ப பெண்கள் பெரியவர்கள். இப்படியே உலகத்தில் உள்ள எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பெரியவர்கள் அப்படிங்கிறதுக்கான அடையாளத்தை சொல்றாங்க. பணம் இருப்பதால நான் பெரியவன், படித்திருப்பதால நான் பெரியவன், ரொம்ப அழகா இருக்கிறதால நான் பெரியவன், நான் ரொம்ப பலசாலியா இருக்கிறதுல இருக்கிறதால பெரியவன். இவங்க எல்லாத்தையும் கீழ் நமக்கு கீழே இருக்கிற மக்கள் எல்லோரையும் நான் வந்து என்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கேன், நான் அரசியல்ல இருக்கேன், எனவே நான் பெரியவன். இப்படி மனிதர்கள் தங்களை பெரியவராக பெரியவர்களாக காட்டிக்கொள்வதற்காக எண்ணற்ற வகைகளை பயன்படுத்துகிறார்கள், எண்ணற்ற முறைகளை பயன்படுத்துகிறார்கள், எண்ணற்ற பெயர்களை பயன்படுத்துகிறார்கள். அப்படியானால் உண்மையிலேயே பெரியவர் யார்? பெரிய மனிதர், உயர்ந்த மனிதர் என்று நாம் சமுதாயம் கொடுத்திருக்கும் அந்த பட்டம் சரிதானா? பணம் இருப்பதால் ஒருவன் உயர்ந்த மனிதன், நிறைய சொந்தங்கள் இருப்பதால், மக்கள் அவன் பின்னே இருப்பதால் அவன் உயர்ந்த மனிதன் என்பது எந்த அளவுக்கு உண்மையானது அல்லது எந்த அளவுக்கு அது சரியானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாயுமானவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கந்தக மதக்கரி வசமாய் நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேல் கொள்ளலாம், கச்சவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழியின் ரதம் வைத்து ஐந்து உலகத்தையும் வேதித்து பெற்றுண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்தமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்தினும் தூதலாம், சலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தண்ணீரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறமறிவு. நீங்க ஒரு மத யானை அடக்கலாம், ஒரு புலியினுடைய வாயை கட்டலாம், நீங்கள் மண்ணை பொன்னாக்கலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், தேவர்களை கூட நீங்க வேலைக்காரங்களை வச்சு இன்னொரு சரீரத்துக்குள் நீங்கள் புகலாம், தண்ணீரின் மேல் நடக்கலாம், நெருப்பின் மேல் நிற்கலாம், இப்படி நீங்க நாம் நாம் சித்து என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நீங்கள் செய்யலாம். இதை செய்வதாலே நீங்கள் உயர்ந்தவர் அல்ல, இதை செய்வதாலே நீங்கள் பெரிய மனிதர்கள் அல்ல, இதை செய்வதாலே நீங்கள் சிறந்த மனிதர் அல்ல. அப்படியானால் உயர்ந்த மனிதர் என்பவர் யார் என்பதற்கு தாயுமானவர் என்ன விளக்கம் கொடுக்கிறார் அப்படின்னா, சிந்தையை அடக்கிய சும்மா இருக்கின்ற திறம் கொண்ட மனிதரைத்தான் அவர் உயர்ந்த மனிதர் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா மற்ற எல்லாவற்றையும் அடக்குவது எளிது. காரணம் என்னவென்றால் எல்லாமே உங்களுக்கு வெளியே இருக்கிறது. மதம் பிடித்த யானை வெளியே இருக்கிறது, ஒரு வேட்டையாடும் சிங்கம் வெளியே இருக்கிறது, தேவர்கள் வெளியே இருக்கிறார்கள். வெளியே இருப்ப இருக்கும் ஒன்றை அடக்கிவிட்டு நீங்கள் உங்களை உயர்ந்த மனிதர் என்று, சாதனையாளர் என்று சொல்ல முடியாது. உண்மையிலேயே சாதனை என்பது என்னவென்றால் உங்களுக்குள்ளே இருப்பதை அடக்குவது. வெளியே இருப்பதை நீங்கள் அடக்கிவிட்டு நான் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் என்று நாம் மாறுதட்டிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்கள் உங்களது உங்களால் வெல்ல வேண்டியது, உங்களால் வெல்லப்பட வேண்டியது வெளியே இல்லை, உள்ளே இருக்கிறது. எனவேதான் அவர் வெளியே இருக்கும் இந்த வெற்றிகளை அவர் வெற்றியாக கொள்வதில்லை. அதே போல திருமூலரும் சொல்றார், ஐந்து மடக்கடக்கு என்பார் அறிவிலார், ஐந்து மடக்கும் அமரரும் அங்கில்லை. ஐந்து புலன்களை அடக்கு அடக்கு என்று சொல்கிறார்கள். புலன்களை அடக்குங்கள், புலன்களை அடக்குங்கள் என்று மூடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஐந்தையும் அடக்கி அடக்கும் அமரரும் அங்கில்லைங்கிறார். ஐந்தை அடக்குவது என்பது அவ்வளவு கடினமானது என்பதை அவர் சொல்கிறார். அதே போல குமரேச சதகம் என்ற ஒரு நூலிலிருந்து ஒரு பாடல் சொல்கிறது. குணமில்லா துட்ட மிருகங்களையும் நயகுணம் கொண்டு உட்படுத்தி விடலாம், கொடிய பல விடைய விடநோய்கள் யாவும் அவடதும் அது கொடுத்து திருப்பி விடலாம், உணர்வில்லா பிரம்மராட்சசு முதல் பேய்களை உகந்து கூத்தாட்டி விடலாம், உபாயத்தினால் பெரும் பறவைக்கு நற்புத்தி உண்டாக்கலாம், உயிர் பெற பிணம் அதை எழுப்பலாம், மக்களை சுடாமல் பெரும்புணல் எனச் செய்யலாம், பிணியையும் அகற்றலாம், காலத்தூது வரையும் பின்பருக என்று சொல்லலாம், மணலையும் கயிறாக திரிக்கலாம், கயரோகணம் கயவர்கணம் மட்டும் திருப்பாசமோ, மயிலேறி விளையாடு குகனே புல் வயல் நீடு மலைவி குமரேசனே என்று பாடல் முடிகிறது. இவ்வளவு விஷயம் நீங்க செய்ய முடியும், ஆனா உங்களால் மனதை அடக்க முடியும். உலகத்திலேயே மிகச்சிறந்த சாதனை எது தெரியுமா? மனதை வெற்றி கொள்வது. மிகப்பெரிய வெற்றி. வேறு நாடுகளை வெற்றி வெற்றி கொள்வதோ, ஒரு விலங்கை வெற்றி கொள்வதோ, ஒரு மனிதரை வெற்றி கொள்வதோ, இன்னும் சொல்ல போனால் இயற்கையை வெற்றி கொள்வதும் வெற்றி அல்ல. இயற்கையை வென்று விட்டேன், நான் நீரின் மேல் நடக்கிறேன், நெருப்பின் மேல் படுக்கிறேன், இயற்கையை நான் வென்று விட்டேன் என்பதாலே நீங்கள் எதையோ சாதித்து விட்டீர்கள் என்று பொருள். நீங்கள் சாதிக்க வேண்டும், உங்களுக்குள்ளே இருப்பதை வெற்றி கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுடைய உண்மையான. எனவே உலகத்து மனிதர்களுக்கும் நமக்கும் ஆன வேறுபாடு என்னவென்றால், உலகத்து மனிதர்கள் வெளியே இருப்பதை ஆள முயல்கிறார்கள். வெளியே இருக்கும் ஒன்றை தன்னுடையதாக, தன்னுடைய சொற்படி கேட்க முயற்சி செய்கிறார்கள். தந்தை தன்னுடைய பிள்ளை தான் சொற்படி கேட்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஒரு கணவனோ மனைவியோ தன்னுடைய துணை தன்னுடைய சொற்படி கேட்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். ஒரு ஆசிரியர் மாணவர்கள் தன்னுடைய சொற்படி கேட்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். ஒரு நம்முடைய மேலதிகாரி அவருடைய சொற்படி நாம் கேட்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். இப்படி உலகத்தினுடைய எல்லா முயற்சிகளும் தனக்கு கீழே இருப்பவரை, வெளியே இருப்பவரை கட்டுப்படுத்துவதாக, தன்னுடைய பிடிக்குள் கொண்டு வருவதாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் ஆள வேண்டியது, தன்னுடைய பிடிக்குள் நாம் கொண்டு வர வேண்டியது என்ன, நம்முடைய மனது. இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், மைண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எல்லாம் நிறைய இன்னைக்கு கோர்ஸ்கள் கற்றுத்தரப்படுகிறது. இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலை வேலையை செய்பவரை எப்படி நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது, எப்படி அவரிடம் இருந்து நீங்கள் வேலை வாங்குவது அப்படின்னு சொல்லித்தரணும். அதே போல ஒரு தொழில் தொழிலை நடத்துவது எப்படி, ஒரு மருத்துவம் செய்வது எப்படி, ஒரு வியாபாரம் செய்வது எப்படி, இப்படியெல்லாம் உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆனால் நமக்கு கற்றுத்தரப்பட முடியாத, எந்த ஒரு இன்ஸ்டிடியூட்லயும் உங்களுக்கு சொல்லித்தர முடியாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு உள்ளே இருப்பதை கட்டுப்படுத்து. எல்லா இன்ஸ்டிடியூட்டும் சொல்லித்தர்றது என்ன, எல்லா கோர்ஸும் சொல்லித்தர்றது என்ன, எல்லா டிகிரியும் சொல்லித்தர்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வெளியே இருப்பதை வெற்றி கொள்ளுங்கள், வெளியே வெளியே இருப்பதை உங்களுக்கு வெளியே இருப்பதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள் அப்படிங்கிறத சொல்லித்தருது. ஆனால் இன்ஸ்டிடியூட்ல சொல்லித்தராத ஒரு விஷயம் என்ன, உங்களுக்கு உள்ளே இருப்பதை கட்டுப்படுத்துங்கள் அப்படிங்கிறது எந்த இன்ஸ்டிடியூட்லையும் சொல்லித்தர. எனவேதான் அது உயர்ந்த கல்வியாக பார்க்கப்படும். பணம், இன்னும் சொல்ல போனால் இந்த உள்ளே இருப்பதை கட்டுப்படுத்துவது என்பதை நீங்கள் பணம் கொடுத்து வாங்கி கற்றுக்கொள்ள முடியாது.
பணத்தை கொடுத்து நான் எனக்குள்ளே இருப்பதை கட்டுப்படுத்தும் கலையை கற்றுக்கொண்டேன் அல்லது அந்த சான்றிதழை நான் வாங்கிவிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அது ஒவ்வொருவருடைய சொந்த உழைப்பினாலும் ஒவ்வொருவருடைய பிராப்தத்தினாலும் ஒவ்வொருவருடைய அர்ப்பணிப்பினாலும் பெறப்படும். அர்ப்பணம் இல்லாத அர்ப்பணிப்பு இல்லாத மனிதர்கள் தான் அதை குறுக்கு வழிகளில் பெற முயற்சி செய்வார்கள். நேரடியா ஒருவர் படித்து தேர்வெழுதி அதற்கான சான்றிதழை வாங்குவதற்கு பதிலாக அவர் என்ன செய்கிறார் என்றால் குறுக்கு வழியில் பணம் கொடுத்து அந்த சான்றிதழை பெறுகிறார். ஆனால் இந்த சும்மா இருக்கும் திறனை நீங்கள் அப்படி பெற முடியாது. குறு எந்த குறுக்கு வழியும் இல்லை. அதனாலதான் நம்ம பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா விஷயத்திலும் நாம நேர்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ல காரணம் என்னன்னா, எல்லா இடங்களிலும் குறுக்கு வழி பலனளிக்காது. இந்த உலகத்து வாழ்க்கையில உங்களுக்கு குறுக்கு வழி கை கொடுக்கும். ஆனால் இந்த சிந்தையை சும்மா அடக்கும் விஷயத்தில் உங்களுக்கு குறுக்கு வழி பலனளிக்காது. நீங்கள் நேர்மையாக நேர்மை பின்பற்றுவராக இருந்தால் மட்டும்தான் இந்த வழியில் நீங்கள் பயணம் செய்ய முடியும் அல்லது அது வேலை செய்யும். எனவே யாரெல்லாம் குறுக்கு பாதை அறிந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சிந்தையை அடக்கும் விஷயத்தில் தோல்வி அடைகிறார்கள். யார் வெற்றி அடைகிறார்கள் என்றால் நேர் வழியை அறிந்தார். எனவேதான் எல்லா வேதங்களும் எல்லா ஞானிகளும் நேர் வழியை வலியுறுத்துகிறார்கள். நாம கேட்கலாம், நம்ம நேர்மையா இருக்கிறதுனால இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே கெட்டவங்களா இருக்காங்க, நாம மட்டும் ஏன் நேர்மையா இருக்கணும்னு கேட்கலாம். ஆனா நாம் இப்படி கேட்கறது இல்ல. யாரோ உலகத்துல ஒரு சில பேர் நேர்மையா இருக்காங்களே, நாம ஏன் நேர்மையா இருக்கிறதுன்னு யாரும் கேட்கறது. ஆனா நாம எல்லாம் என்ன கேட்கிறோம், எல்லாரும் கெட்டவங்களா இருக்காங்களே, நான் ஏன் கெட்டவனாக இருக்கக்கூடாது? ஏனென்றால் நம்முடைய உள்ளார்ந்த விருப்பம் என்னவென்றால் நாம் விரும்புவது அந்த குறுக்கு வழியை. குறுக்கு வழியை நாம் பின்பற்றுவதற்கு சொல்லும் காரணம் தான் இந்த உலகம் குறுக்கு வழியில் செல்கிறது. குறுக்கு வழியில் செல்வதற்கு உங்களுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், லட்சம் காரணங்கள் இருக்கு. ஆனால் நேர் வழியில் செல்வதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கு, அது இறைவனுக்கு அஞ்சுவது. இறைவனுக்கு அஞ்சுபவர்கள் மட்டும்தான் நேர் வழியில் செல்ல முடியும். மற்றவர்களுக்கு அஞ்சுபவர்கள் நேர் வழியில் செல்ல முடியாது. எனவே இந்த சிந்தையை அடக்கும் இந்த செயல் என்பது நேர் வழியில் செயல்படுவது. இந்த இந்த வழிக்கு வேறு எந்த விதமான குறுக்கு பாதைகளும் எந்த விதமான சலுகைகளும் கிடையாது.
யார் ஒருவர் நேரடியாக நேர்மையாக அதை பின்பற்றுகிறாரோ அவருக்கு அது வேலை செய்யும், அதுக்கு அவருக்கு அது பலனளிக்குமே தவிர இன்னொருவர் இன்னொருவருடைய நேர்மையை நீங்கள் பயன்படுத்த முடியாது. குறுக்கு வழிங்கிறது என்ன? யாரோ ஒருவருடைய நேர்மை நாம் நம்முடையதாக பயன்படுத்துவோம். ஆனால் ஆன்மீகத்தில் இன்னொருவருடைய நேர்மையை நீங்கள் பயன்படுத்த முடியாது. உங்களிடம் இருக்கும் நேர்மை தான் உங்களுக்கு பலனளிக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் எல்லா சாதனைகளையும் செய்யலாம். நீங்கள் இன்னொரு உங்கள் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு நீங்கள் கூடு விட்டு கூடு பாயலாம், நீங்கள் வானத்தில் பறக்கலாம், நீரில் நடக்கலாம், நெருப்பில் நீங்கள் படுத்திருக்கலாம். இப்படி எல்லா செயல்களும் நீங்கள் செய்ய முடியும். அதையெல்லாம் நாம் உயர்ந்த சாதனை என்று சொல்லிக்கொள்ள முடியாது. அது ஒரு செயல் என்று சொல்லலாம், அவ்வளவு. செயல் அளவில் மற்ற மனிதர்களோடு ஒப்பிடுகையில் அது பெரிய செயலாக கருதப்பட முடியுமே தவிர சிறந்த செயலாக கருதப்பட முடியாது, உயர்ந்த செயலாக கருதப்படும். அப்படியான உண்மையான உயர்ந்த செயல் என்ன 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 என்றால் உள்ளே இருக்கும் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும். இதைத்தான் ரமணரும் வலியுறுத்துகிறார். நீங்கள் எதை செய்தாலும் அதனால் ஒன்றும் பயனில்லை. நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்றால் எதையும் செய்யாமல் இருப்பதை செய்ய வேண்டும் என்று அதுதான் அவருடைய போதனை. எனவே நாமும் எல்லா செயல்களையும் செய்கிறோம் நம்முடைய வாழ்வில். நம்முடைய வாழ்வில் நாம் செய்த செயல்கள் யாவும் எதை நோக்கியது என்றால் சும்மா இருப்பதை நோக்கியதல்ல, மேலும் மேலும் செயல்களை நோக்கி. எனவே யார் ஒருவர் சும்மா இருப்பதை நோக்கி தன்னுடைய செயல்களை திருப்புகிறாரோ அவரையே நாம் அப்பியாசி என்று குறிப்பிடுகிறோம். அப்பியாசம் என்பது என்னவென்றால் செயல்களை செய்யும் செயல்களை செய்வதல்ல, செயல்களை தூண்டும் செயல்களை செய்வதல்ல, எது செயல்களை நிறுத்துகிறதோ அந்த செயல்களை செய்வது. இதுக்கு பேர் தான் அபியாசம். இப்ப இந்த யார் அபியாசி என்றால் அவனுடைய செயல் எதை நோக்கியதாக இருக்கும் என்றால் அவனுடைய செயல் செயலற்றதை நோக்கி இருக்கும், செயலின்மையை நோக்கி இருக்கும். யார் இந்த தன்மையை கொண்டிருக்கிறாரோ அவரை நாம் ஆன்மீக ஆத்ம அபியாசி என்று குறிப்பிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது எல்லாம் செயல்களை தூண்டுவதல்ல, செயலின்மையை தூண்டுவது, ஆசையை தூண்டுவதல்ல, ஆசையின்மையை தூண்டுவது, சுவையை தூண்டுவதல்ல, சுவையின்மையை தூண்டுவது. இந்த செயலை யார் ஈடுபடுகிறார்களோ அவர்களை நாம் உயர்ந்த மனிதர்கள், சிறந்த மனிதர்கள், புனிதமானவர்கள். புனிதமானவர்கள் என்று யாரை நாம் குறிப்பிடுகிறோம் என்றால் தனக்குள்ளே இருப்பதை அடக்கியவர்.
இப்ப ஜீவசமாதி அடைந்தவர்களை நாம் உயர்ந்த மனிதர்கள் என்று குறிப்பிடுகிறோம். அந்த மனிதர்களை புனிதமானவர்கள் என்று நாம் வணங்குகிறோம். ஏன் அப்படி வணங்குகிறோம் என்றால், அவர்களுடைய சமாதியில் அவர்கள் தங்களை புதைப்பது, தங்களுடைய அகங்காரத்தை புதைத்திருக்கிறார். யார் ஒருவர் தன்னுடைய அகங்காரத்தை புதைத்திருக்கிறாரோ அவருடைய அந்த புதைக்கப்பட்ட அகங்காரத்தின் சமாதியைத்தான் நாம் ஜீவ சமாதின்னு சொல்றோம். ஏனென்றால் உங்கள் உடலை புதைக்க முடியும், உங்கள் உடலை எரிக்க முடியும், ஆனால் உங்களுடைய அகங்காரத்தை புதைக்க முடியாது. தான் உயிரோடு இருக்கும் போதே தன்னுடைய அகங்காரத்திற்கு யார் சமாதி கட்டுகிறாரோ அந் அவர் மட்டுமே ஜீவ சமாதி அடைவதற்கு தகுதியானவர். நாம போய் குழியை தோண்டி படுத்துக்கிறது ஜீவ சமாதி இல்லை. நான் என்ன குழியில இறக்கி வச்சு விபூதியும் வில்வமும் போட்டு அதுக்கு மேல ஸ்லாப், சிமெண்ட் ஸ்லாப்பை வச்சுக்கிறது ஜீவ சமாதி இல்லை. உயிரோடு இருக்கும் போதே உங்கள் கைகளால் உங்கள் அகங்காரத்திற்கு நீங்கள் சமாதி கட்டி இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உடல் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறதோ அது ஜீவ சமாதி ஆகும். ஜீவன் மட்டுமே இருக்கும் சமாதி. இப்போது சாதாரண நிலையில் நமக்கு ஜீவன் மட்டுமல்ல, அகங்காரமும் இருக்கிறது. யாராவது ஒருவர் நம்மை வணங்கும் போது நாம் என்ன நினைக்கிறோம் என்றால் நம்முடைய அகங்காரத்தை என்னை வணங்குவதாக எண்ணுகிறோம். ஆனால் நமக்குள் இந்த இரண்டும் இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது, அகங்காரமும் இருக்கிறது. யாரோ ஒருவர் இந்த ஜீவனை வணங்குகிறார். நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால் நம்முடைய அகங்காரத்தை வணங்குவதாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் ஜீவசமாதி அடைந்த ஒரு மனிதர் மனிதரை நாம் அவருடைய அகங்காரத்தை வணங்குவோம். ஏனென்றால் அந்த ஜீவ சமாதியில் அவர் தன்னுடன் தன்னுடைய அகங்காரத்தை எடுத்துச் செல்லவில்லை. உயிரோடு இருக்கும் போதே அவர் அந்த அகங்காரத்தை விட்டு விட்டார். இப்போது அந்த சமாதியில் அவர் தன்னுடைய ஜீவனை மட்டும் வைத்திருக்கிறார். எனவே எந்த இடத்தில் வெறும் ஜீவன் இருக்கிறதோ, அகங்காரம் இல்லாமல் எந்த இடத்தில் வெறும் ஜீவன் இருக்கிறதோ அந்த இடம் ஜீவ சமாதி ஆகிறது. எந்த உடலில் அகங்காரம் இல்லாமல் வெறும் ஜீவனோடு ஜீவன் மட்டுமே நடமாடுகிறதோ அந்த உடல் ஜீவன் முக்த உடலாகிறது. இந்த ஜீவன் முக்த நிலையில் ஜீவ சமாதி நிலையில் இருப்ப மனிதர்கள் மட்டுமே உயர்ந்த மனிதர்கள், மற்ற எல்லோரும் கீழ் மனிதர்களே, கீழானவர்கள். நீங்கள் எதை வைத்திருந்தாலும் சரி, உலகத்திலேயே மிகச்சிறந்த சித்துக்களை நீங்கள் வைத்திருந்தால் நீங்கள் சாதாரண மனிதர். அந்த மனிதர் ஜீவன் முக்த நிலையோடு உங்களை ஒப்பிடும் போது உங்களுடன் இருப்பது ஒன்றுமற்றது. ஜீவன் முக்த நிலை என்பது வைரம் என்றால் உங்களிடம் இருப்பது வெறும் கண்ணாடி.
எனவே கண்ணாடியை வைத்துக் கொண்டு நாம் நம்மை பெருமையாக எண்ணிக்கொள்ள முடியும். யார் ஒருவர் தன்னிடம் வைரம் வைத்திருக்கிறாரோ, உயர்ந்த பொருளை வைத்திருக்கிறார், அவரைத்தான் காலம் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறது. நாம் உயர்ந்தவர்கள் என்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்வது உயர்வல்ல. காலம் சொல்ல வேண்டும். காலம்தான் ஒருவர் உயர்ந்தவரா என்பதை தீர்மானிக்கிறது. புத்தர் உயர்ந்தவரா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கும். மகாவீரர் உயர்ந்தவரா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கிறது. ராமகிருஷ்ணர் உயர்ந்தவரா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கிறது. ராமகிருஷ்ணர் தீர்மானிப்பதில்லை, அவருடைய சீடர்கள் தீர்மானிப்பதில்லை. எனவே அவருடைய தன்மை, அவர் எத்தகைய தன்மை அடைகிறார் என்பதை பொறுத்துத்தான் காலம் ஒருவரை தீர்மானிக்கும். நீங்கள் வைத்திருக்கும் பொருளாலோ, உங்களது அதிகாரத்தாலோ, உங்களது கர்வத்தினாலோ, உங்களது அறிவு என்ற செருக்கு செருக்கினாலோ காலம் உங்களை தீர்மானிப்பதில்லை. காலம் எதை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கிறது என்றால், நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் அகங்காரத்தை கைவிட்டு சும்மா இருக்கிறீர்களா என்பதை பார்க்கிறது. அதை வைத்து காலம் தீர்மானிக்கும். காலத்தை நாம் தீர்மானிப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். காலம் என்றால் ஏதோ இந்த வாட்சில் இருக்கிற முள்ளு நகர்றதுதான் காலம்னு நம்ம புரிஞ்சிருக்கோம். காலத்திற்கும் வாட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், யார் ஒருவரை காலம் நிலை நிறுத்துகிறது. ஏன்னா காலம் எல்லாவற்றையும் அழிக்கும். எத்தனையோ கோடி செல்வந்தர்கள், அரசர்கள், சக்கரவர்த்திகள் வந்து போனார்கள். எவ்வளவோ கிளியோபாட்ரா போன்ற அழகிகள் வந்து போனார்கள். எவ்வளவோ வீரர்கள் வந்து போனார்கள். எவ்வளவோ அறிவில் சிறந்த பண்டிதர்கள் வந்து போனார்கள். காலம் அவர்களை தன்னுடன் கரைத்து விட்டது. ஆனால் காலம் சிலரை மிச்சம் வைத்திருக்கிறது. தன்னுடன் கரை கரைக்காமல் மிச்சம் வைத்திருக்கிறது. அது யார் என்றால், தன்னுடைய ஜீவனை மட்டும் கை கொண்டு மற்றவற்றை உதறிய ஒரு மனிதரை காலம் விட்டு வைத்திருக்கிறது. அது தன்னுடன் கரைத்துக் கொள்ளாமல் அந்த மனிதர் காலத்தோடு கரைத்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதனுடைய கீர்த்தியை காலம் அழிப்பதில்லை. அதை மட்டும் காலம் விட்டு வைக்கிறது. எனவே உங்களை, உங்களது உடலை, உங்களது புகழை, உங்களது அதிகாரத்தை, உங்களது அறிவை காலம் கரைக்கும். ஆனால் நீங்கள் ஜீவன் முக்த நிலை, வெறும் ஆன்மாவோடு நீங்கள் இந்த உலகில் நடந்தால், நடமாடினால் உங்கள் உடலை இந்த காலம் எடுத்துச் செல்லும். ஆனால் உங்கள் கீர்த்தியை இங்கே நிலைநிறுத்தும். எனவே நாம இந்த உலகத்துக்கு வந்ததால ஏதோ செயற்கைய பெரிய செயல்களை செஞ்சதால பெரிய மனிதர்கள் என்ற எவ்வளவு பெரிய சிறந்த செயலை செய்தாலும் அவர்கள் பெரிய மனிதர்கள் ஆவதில்லை. நீங்கள் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் ஒரே ஒரு செயலை யார் செய்கிறாரோ அவர்தான் உலகத்திலேயே மிக உத்தம மனிதராக. அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.